I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
கிளம்பியாச்சு. கொம்டாலேருந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து வெறும் நூற்றம்பது கிலோமீட்டர் தான். இது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லை. எச்சி பேசல, உண்மையை சொல்கிறேன். ஏன்னா வீட்டிலேருந்து அடிக்கடி கொச்சி போயிட்டு வர்றது, பெங்களூர் போகிறது எல்லாம் போயாச்சு. அதெல்லாம் முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே. அப்படி இருக்கிறது அப்போ நம்மளுக்கு இந்த நூற்றம்பது கிலோமீட்டர் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அடுத்த ஸ்டாப் வந்து எழுபது கிலோமீட்டர், அறுபத்தஞ்சு கிலோமீட்டரில் கர்வார். நேற்று நைட்டு டாப் அப் பண்ண பார்த்தீங்களா காஞ்சனா ஹுண்டாய், அதே ஹுண்டாயோட இன்னொரு பிரான்ச்சு கர்வாரில் இருக்குது அங்கே. அதுக்கப்புறம் அப்படியே போகிற வழியெல்லாம் கணக்கோணம் இங்கெல்லாம் சும்மா சும்மா ஒரு பத்து பத்து நிமிஷம் போட்டால் போதும். அப்புறம் அப்படியே சவுத் கோவா போயிடலாம். போகிற வழியெல்லாம் அப்படியே இருக்கிற சார்ஜர்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கனெக்ட் பண்ணி அந்த சார்ஜர்லாம் நான் விசிட் பண்ணேன் அப்படின்னு இது பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா கர்வார் இங்கிலீஷில் காரவாரா அப்படின்னு கர்நாடகாவில் சொல்கிறாங்க. நம்ம கர்வாரே யூஸ் பண்ணிக்குவோம். நான் இப்போ தான் கன்னடா கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஆடா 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 பொண்ணு மக்களே, அங்கே பாருங்க அழகாக போட்டிங் பண்ணுறாங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு ஃபோனையும் வந்துட்டு என்னோடய மேன் பர்ஸ்குள்ளே போட்டுட்டு ரெண்டு ஃபோனுக்கும் சேர்ந்து ஹெட்ஃபோனை கனெக்ட் பண்ணிவிட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி காதில் மாட்டிட்டு வண்டி ஓட்டுறதுல கவனம் செலுத்தினோம்னா தான் கொஞ்சம் கர்வார் போக முடியும். கர்வார் எனக்கும் என்னோடய ஏத்தர் இந்த வண்டிக்கும் இது ரெண்டாவது டனல் எங்கள் வாழ்க்கையில். முதல் டனல் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருச்சூர் குதிரான் டனல் தான். அந்த டனல் வழியே வெளியே வர முடியாது. நான் ரிட்டன் வந்து கொரியரில் தான் போட போகிறோம். இது ரொம்ப இது ரொம்ப ராவாக இருக்குதுங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலெல்லாம் இவங்க அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க குதிரான். ஐயோ அப்பா காய்ஸ், எனக்கு சத்தியமாக பயமாக இருக்குது. ஒரு லைட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஊ என்னோட வண்டியோட வெளிச்சத்தை நம்பியே தான் போயிட்டுருக்கேன். அதுவும் எனக்கு ஃபோக்கஸ் வியூவில் மட்டும்தான் ஒரு இது இருக்குது. பெரிபெரல் வியூவில் பயமாக இருக்குது எனக்கு. ஏதோ காட்டுக்குள்ளே ஒரு ஒரு இதுக்குள்ளே போயிட்டு இருக்கிற ஏதோ விண்வெளிக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது. ஊ ரெண்டாவது டனல் எங்களுக்கு. ஆ அடிப்பொலி. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் என்னோட வண்டிக்கும் மூணாவது டனல் வருது. அதில் கொஞ்சம் லைட் போட்டிருக்க மாதிரி இருக்குது, ஆனால் இல்லை. இருக்குது ஆனால் இல்லை. லைட்லாம் வச்சுருக்காங்க, ஆன் பண்ணலை. பயமாக இருக்குதுங்க. அதுவும் அந்த மேலெல்லாம் பாருங்க.
இந்த ட்ரில் மிஷின் ஓட்ட போட்டதெல்லாம் அப்படியே இருக்குது. குஜராத்லலாம் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் காரை போட்டு லைட்டெல்லாம் வச்சு ஏர் சர்க்குலேஷன்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே என்ன இருக்குது ஏதுன்னே ஒன்றுமே தெரில. ஏதோ கர்நாடகா ஃபங்க்ஷனாக இருக்குது, கர்நாடகா கொடியெல்லாம் பிடிச்சி. நேற்று நைட்டு சார்ஜ் போட்டோம்ல காஞ்சனா ஹுண்டாய் அவங்களோட ஸ்மால் அவுட்லெட்டில் இங்கே வச்சுருக்குறாங்க சார்ஜர். எல்லி இங்கே வந்து வெளியே வச்சுருக்குறாங்க ஜம்முன்னு. அங்கே இருக்குது ஹுண்டாய் காஞ்சனா. ஓகே, நல்லா கொஞ்சம் மேடு இருந்துச்சு, அதனால் எழுபது கிலோமீட்டருக்கு தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்கு. பரவாயில்ல, நம்ம டெஸ்டினேஷன் ரீச் ஆகிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணாலே போதும். ஸோ அதனால் வந்து மோசம் இல்லை. நீ அடுத்த சார்ஜிங் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நீ எல்லாம் ஃபுல்லாக சார்ஜர்ஸ் இருக்குது நீ எல்லாம் கோவா வரைக்கும். கர்வார் ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் வருது. இங்கெல்லாம் டைம் இல்லை நம்மளுக்கு, அரை மணி நேரம் தான் இருக்குது. நீ ஆட்டோ எடுத்துகிட்டு போனாலும் லேட் ஆயிரும், நடந்து போனாலும் லேட் ஆயிரும். ஏன்னா நம்ம ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அரை மணி நேரம் பண்ணோம்னாலே போதும், மோர் தென் எனஃப். ஸோ அதனால் எங்கள் பக்கத்தில் எங்கேயாச்சும் போய்ட்டு ஒரு டீயோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும் ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் கணக்கோணா இங்கேருந்து வெறும் இருபது கிலோமீட்டர் தான். அங்கே ரெண்டு சார்ஜர் இருக்குது. அந்த ரெண்டு சார்ஜர்லேயும் நான் கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் அது எனக்கு கவுண்டிங்கில் ஆட் ஆகும். ஏத்தர் கிரிட் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு அவார்டு செலெக்ஷனுக்கு அதிகமாக யார் கிரிட்டு யூஸ் பண்ணுறா இந்த ஃபாஸ்ட் சார்ஜர் இந்தியாவில் அப்படிங்கிறதுக்கான இது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் லார்ட் மேக்ஸிமஸ் அப்படிங்கிற அவார்டு வாங்கினேன். அது என்னென்னா ஒரு சிங்கிள் சார்ஜில் எவ்வளோ அதிகம் ஓட்டுறோம் அப்படின்னு. நான் ஜென் த்ரீ வெஹிக்கிளை ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு நூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் ஓட்டியிருந்தேன். ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தருவாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் கிடைக்கும், பத்தாயிரம் ஹெல்மெட் எனக்கு இப்போது கிஃப்டாக கொடுத்துரு கொடுத்துருக்காங்க, அது வரப்போகுது, டெலிவரியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரியா ட்ராவல் பண்ணுறோம், அதை அதுக்கான வேலையும் ஏன் பண்ணக்கூடாது? அப்படி தான். குழம்பு பக்கம் இங்கே தான் பின்னாடி இருக்கிற கடையில் தான் சாப்பிட்டேன். ரெண்டு தோசை நாற்பது ரூபா. நம்ம ஊர் தோசை கிடையாது, டிப்பிக்கல் அந்த நார்த் ஸ்டைல் தோசை. அப்புறம் ஒரு மங்களூர் பன்னு இருபது ரூபா, ஒரு காஃபி. ஓகே, மோசம் இல்லை. எண்பது ரூபாய்க்கு ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் கருவாரில், கர்நாடகா. என்னோடய அசம்ஷன் சரியாக இருந்தால் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஏறி இருக்கும் வண்டி, அது போதும். அடுத்து இன்னும் முப்பது கிலோமீட்டர் போனால் போதும். ஐம்பது டு அறுபது இருந்தால் ஜாலியாக போயிடலாம்.
யா ஐம்பத்தி ரெண்டு கடையை கட்ட ஆரம்பித்தோம்னா பொருளை எடுத்து வச்சோம்னா அறுபதாயிரம் ஜம்முன்னு அறுபதானா போதும். ஹாஃப் ஃபேஸ் ஹெல்மெட் வந்துட்டு ஒரு சேஃபான ஹெல்மெட்டானா கிடையாது. அப்புறம் ஏன்டா இன்ன வரைக்கும் அதை போட்டிருந்தேன் அப்படின்னா, நேற்றெல்லாம் கொஞ்சம் மழையிலலாம் நனைஞ்சு உள்ள ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட்டோட பேடிங்லாம் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. ஸோ அதனால் வச்சுட்டேன். இப்போ அது காஞ்சிருச்சு. ஸோ இப்போ எடுத்து போட்டு கிளம்பியாச்சு. இப்போது சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு பர்சன்டேஜ் இருக்குது. இது மோர் தென் எனஃப் முப்பது கிலோமீட்டர் போகிறக்கு. அப்படியே நீ கிளம்ப வேண்டியதுதான். பாய். ருக்மிணி ஜுவல்லர்ஸ்க்கு விளம்பரம் இல்லை. அப்பா பார்க்குறக்கே எப்படியோ ஒரு ஜெயிண்டா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. படத்தில் சினிமாலெலாம் பார்க்கல இத்திலூண்டாட்டு இருக்குது, நேரில் பார்த்தா இவ்வளோ பெருசாங்கிற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து Karnataka border check post Goa. தயவு செஞ்சு வாழ்க்கையில் ஒரே ஒருக்காவது ரோட் ட்ரிப் பண்ணுங்கள். அது ஏதோ ஒரு வண்டி, கடைசிக்கு டிவிஎஸ் எக்ஸல் இருந்தால் கூட நீங்கள் ஒரு நாளைக்கு முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டலாம். வச்சு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, உண்மை அதுதான். சிலர்லாம் வந்துட்டு என்கிட்ட வெறும் ஸ்ப்ளெண்டர் தான் இருக்குது, என்கிட்ட இந்த வண்டி தான் இருக்குது, அந்த வண்டி தான் இருக்குன்னு நினைக்க வண்டியை குறை சொல்லாதீங்க. ஏன்னா வண்டி வந்து பயணம் பண்ணுறது கிடையாது, நம்ம தான் முடிவு பண்ணுறோம். இதே கோவாவை நீங்கள் ஸ்ப்ளெண்டரில் மூணு நாள் நாலு நாளில் வரலாம், அழகாக ஸ்டே பண்ணி ஜம்முன்னு வரலாம். மனசு தான் முக்கியம். ஆனால் ரோட் ட்ரிப் கண்டிப்பாக பண்ணணும், தயவு செஞ்சு பண்ணுங்கள் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது. அதுவும் கோவாக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, லண்டன்லேயே இருந்தால் கூட சரி, தயவு செஞ்சு வந்து ஒரு ரைட் பண்ணுங்கள், தமிழ்நாட்டிலேருந்து அதுவும்.